மகா வணக்கம். நிறைய பேர்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நிறைய பேர் சொல்கிறது, குலதெய்வ வழிபாட்டு மண்ணை கொண்டுட்டு வந்து வீட்டில் துணியில் முடிஞ்சு வச்சு பூஜை பண்ணிங்கன்னா அது பல கஷ்டங்கள் போகும் அப்படின்னு பல பேர் பல விஷயங்களில் சொல்கிறாங்க. இது ஒரு வகையில் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருக்கும். பட் பல விஷயத்தில் அது பெரிய நெகட்டிவாக கொடுக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ தீர்க்க முடியாத ஒரு கஷ்டம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள், பிர பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைகளிலேருந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா நம்முடைய மூதாதையர்கள் தான் இந்த உடம் உடம்பை கொடுத்தாங்க. தந்தை வழி உறவுகள், அப்பாவோட பதிவுகள், தாத்தா பாட்டனுடைய பதிவுகள் எல்லாமே நம்முடைய பிளட்டில் இருக்குது. இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள்ட் ஆகிருப்பாங்க. எங்கே அப்படின்னா குலதெய்வத்தில். குலதெய்வம் இருக்கிற இடத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய காலடி தடங்கள், பதிவுகள்லாம் இருக்கும். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா அவனுடைய ஜெனட்டிக்ஸில் தான் இருக்குது. அதனால் இந்த குலதெய்வம் கோயிலில் போய் தீர்க்க முடியாத பிரச்சனை, பெரிய கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே வழி நிறைய பேர் சொல்லுவாங்க, குலதெய்வம் மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு மண்ணில் முடிஞ்சு அதில் கொஞ்சம் குலதெய்வத்துக்கு ஒரு பேரை சக்கரத்தில் எழுதி துணியில் கட்டுனா, அதாவது உயரமான இடத்துல கட்டுனா, அதுக்கு தூப தீபம்லாம் காட்டிட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் காப்பாற்றும், குலதெய்வம் உங்களுக்கு இரவும் பகலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த இடத்துல சில கேள்விகளை வைக்கிறேன். எங்கள் நம்முடைய வேதம் படித்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழுத்த அனுபவஸ்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குலதெய்வம் கோயில் கட்டுவதாக இருந்தால், குலதெய்வம் கோயில் கட்டுவதாக இருந்தால் அந்த மண்ணை கொண்டுட்டு வந்து பாதுகாப்பாக வைத்து அதை மூலமாக வைத்து கொண்டு அதன் மேலே கோயில் கட்டுவார்கள். அந்த சக்தியானது ஒரு விதை போல துலங்க ஆரம்பிக்கும். இப்படி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நாளடைவில் அவரவர்கள் கலர் கலராக சில பேர் ஐடியா கொடுக்குறாங்க. சாஸ்திரத்தை அவரவர்கள் கற்பனைக்கு வளைத்து சொல்கிறார்கள், மனம்போன போக்கில் சொல்கிறாங்க. அப்போ மக்கள் என்னன்னா குழம்பி போகிறான். எனக்கு தெரிய ஒரு சமயம் நான் திருவண்ணாமலையிலேருந்து பஞ்சபூத லிங்கத்திலிருந்து பஞ்சலிங்கத்திலேருந்து மண் கொண்டுட்டு வந்தேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால், சின்ன வயசில் கொண்டுட்டு வந்து வச்சு திருவண்ணாமலை அருணாச்சல மேலே கொண்ட காதலில் கொண்டாந்து வீட்டில் வச்சுருந்தேன். பாடா படுத்தி என்னை சித்திரவதைக்கு ஆளாக்கி மீண்டும் அந்த மண்ணை கொண்டுட்டு போய் திருவண்ணாமலையிலே சேர்த்துட்டேன்.
உலகத்தில் இந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தா பாடாப்படுத்தி எடுத்துரும். இது குலதெய்வத்திற்கு அந்த மண்ணுக்குரிய சக்தி என்ன அப்படின்னா, அதில் அந்த கோவிலுடைய பேராற்றல் சக்தியை ஒரு துளி மண்ணில் இருக்கும். அப்போ அது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கோ அந்த ரெஸ்பெக்ட் அது கொடுக்கணும். அந்த அளவுக்கு வீட்டில் சுத்தம் பத்தாது, தீட்டுக்கள் பரவிடும். நம்மளால் முடியாது, எவ்வளோ பெரிய ஆச்சாரமாக இருந்தாலும் முடியாது. இன்றைக்கி எல்லா கோயில்கள்லையும் தெய்வத்தினுடைய சாநித்தியம் குறைவதற்கு காரணம் யார் யாரோ ஏதோ ஒரு வகையில் தீட்டு பரவிடுது. அது எல்லாத்தையும் பப்ளிக்காக சொல்ல முடியாது. இப்போ வீட்டில் கொண்டாந்து ஒரு மூட்டையில் கொண்டாந்து வைக்கிறீங்க, கொஞ்ச நாள் ஆனால் மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் வெள்ளை அடிக்கும் போது பார்த்தா நாமளும் மறந்துடுவோம். வெள்ளை அடிக்கிற விளக்கமாத்த போட்டு கூட்டம் போகும்போது தூக்கி கீழே போட்டுருவேன். என்னத்தையோ ஒன்று கட்டியிருக்காங்க, ஒன்றும் நல்லவனாக இருந்தால் கேட்பான், ஐயோ அது எங்கள் குலசாமி மண்ணுங்கன்னு. அப்போ போய் எடுத்துக்கொண்டு என்ன செய்வோம், ஒரு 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 இடத்துல கொண்டாந்து வைப்போம். தம்பி அதை கொஞ்சம் கழட்டி கொடுங்கப்பான்னு அவனையே வேலை வாங்குவோம். அவன் பாவம் சுத்தம் இருக்கா இல்லையா, அவனை போய் குறை சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு வகையில் வந்துடும். கோவிலுக்கு கொண்டுட்டு வந்த விபூதியை, குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு வந்த விபூதியை ஒரு தனி டப்பாவில் போட்டு வச்சு இரவு நேரத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அதை நினச்சிட்டு பூசுனா போதும். குலதெய்வத்தினுடைய கோவில், அந்த பிரசாதங்கள் இவைகளை அனுபவிக்க மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்கு. அதை வரம்பு மீறி போய் அதை எடுத்து கொண்டு வந்து வைத்து நீங்கள் பல வித்தைகள் காட்டுவதாக இருந்தால் எதை எந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நினைத்து அதற்கு நீங்கள் போனீர்களோ அதை விட பன்மடங்கு பிரச்சனைகள் உங்களுக்கு புதுசு புதுசாக வரும். அந்த குலதெய்வத்தை மண்ணெல்லாம் வச்சு கொண்டு செலுத்த முடியாது, நிறைய சிரமங்கள் வரும். அவ்வளவு சீக்கிரத்துலலாம் அந்த செயல் நடக்காது. இல்லை நீங்கள் பொறாமப்பட்டு எனக்கு என்ன இருக்குது, இல்லை நீங்கள் கொண்டு போய் வச்சுக்கிறதுல என்ன இருக்குது, ஒரு நல்வழி காட்டணும்ல. ப்ராக்டிக்கலான மேன்கிறனால சொல்கிறேன். பல கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன். பல அதாவது குலதெய்வத்தை பெட்டி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தான், ஒரு பெ சாமி வீடுன்னு வச்சு கும்பிட்டான். அது கொடுக்குற ரெஸ்பெக்டை கும்பிட மாட்டாமல் வெகு தொலைவில் இருக்குது அங்கே போய் இருக்கிறதுன்னு கும்பிட மாட்டாமல் எதை எதையோ வாயில் வந்ததெல்லாம் பேசிட்டு அவன் வீட்டில் கொண்டு போய் பெட்டி வச்சுருக்கேன், அவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு மதித்து நான் போகிறதான்னு இப்போ இப்படி வீம்பி பேசிடுவோம். இப்போ ஒரு வீட்டுக்குள் போய் தான் குலதெய்வம் கும்பிட்றாங்க. இன்னும் கிராமங்களில் குலதெய்வ பெட்டி ஒரு வீட்டில் இருக்கும். அவங்கள்ட்ட போனவொடனே அவங்க தான் நம்ம கொண்டு போகிற பொருள்கள்லாம் வச்சு தேங்காய் பழம் உடைச்சி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி கொடுப்பாங்க. அவங்க தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம காணிக்கை போட்டால் அவன் வாயில் போட்டான் தின்னுட்டான் அப்படின்னு வந்துட்டு இப்படி வேற நம்ம பழி சொல்லுவோம். இப்போ பெட்டி வச்சு கும்பிட்றதெல்லாம் இந்த மாதிரி இருக்குதேன்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே என்ன பண்ணாங்க, நாளடைவில் ஒரு கோயிலாக கட்டினாங்க.
இப்போ கோயில் கட்டும்போது பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை இல்லை, இடம் விட்டு இடம் வெகு தொலைவில் நம்ம போயிடுறோம், இல்லை இது மாதிரி வாழ்க்கையில் நினைக்க முடியாத பல சித்திரவதைகளுக்கெல்லாம் நம்ம ஆளாகின்ற பொழுது யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்கள் குலதெய்வம் மண்ணை எடுத்து கொண்டாந்து ஒரு துணியில் முடிச்சு நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் குலதெய்வம் நிற்கும், அது எதிர்த்து உங்களுக்கு காப்பாற்றும் அப்படின்னாரு. இது வேடிக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேடிக்கை இதை கொண்டு போய் என்னமோ சொன்ன கதையை ஒளிய தெரியாதவே தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதையாட்டம் ஏற்கனவே இருக்குது. அப்போ குலதெய்வம் வரும்பொழுது காவல் தெய்வங்களும் வந்து நிற்கும். இப்போ கருப்பையன் முனியப்பையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டான்னா அதுக்கு அந்த அதை அந்த தெய்வத்தின் சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறான். அம்பாள் இருக்கா, இல்லை பெருமாள் குலதெய்வம், ஏதோ ஒரு சுவாமி குலதெய்வம், அந்த மண்ணை கொண்டாந்து நீங்கள் வச்சுட்டீங்க, அதை சுற்றிலும் வீட்டுக்குள்ளார காவல் தெய்வம் நடமாட்டம் இருக்கும். அப்போ வீட்டுக்குள்ளார நம்ம ஒழுக்கம் இல்லாமல் சுத்தம் இல்லாமல், வீடுனா நம்ம மனுஷன்னா குற்றம் தப்பு பண்ணுறது தான் மனுஷனுடைய இயல்பு. குற்றங்களை வச்சு தான் அந்த கூடையை கொடுத்துருக்காங்க. அப்போ போய் நீங்கள் இந்த இந்த இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இந்த தெய்வத்தினுடைய கோப சாப ஆளாக வேண்டியது வரும். இதை நம்ம யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. முதல்ல அடிப்படை உண்மை இதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை எதையுமே திங்க் பண்ணால் யோசனை பண்ணாமல் தெரியாமல் கொண்டு வந்துட்டேன், ஒன்று வேண்டாம் வாராகி அம்மன் சிலையை விற்கிறான்னு சொல்லி இதை கொண்டு போனால் பணம் காசு பெருகிரும்னு அடித்து விட்றானுங்க. அதை வாங்கிட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. யாராவது சொல்கிறாங்க, நம்ம சொந்தக்காரங்க யாராவது சொல்கிறாங்க, இதெல்லாம் வைக்கக்கூடாது, முகம் பன்றி மாதிரி இருக்குன்னு அம்பாவை பார்த்துட்டு இதெல்லாம் வைக்கக்கூடாது, இது விகாரமாக இருக்குது அப்படின்னு உடனே என்ன பண்ணுறாங்க, ஃபோன் அடிக்கிறாங்க, சாமி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன், எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. நிறைய கோயில்களை வச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. உத்திராட்சத்தை கட்டி விட்டால் உடம்புல வாதம் பித்த சிலேத்துவத்தை சமப்படுத்தும், அதனால் சிவனடியாராக நீங்கள் மாறிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்குவ உணர்வு கிடைக்கணும். உத்திராட்சத்தை போடுறாங்க, ஒருத்தர் குருநாதர் கட்டி விட்றாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் கூட தாங்கலை, ஒரு பொழுது கூட தாங்கலை, வீட்டில் போய் இதெல்லாம் பண்டாரம் கட்டுறது, அதை கட்டுறது, இதெல்லாம் கட்டினா தரித்திரம் வந்துடும், உனக்கெல்லாம் சின்ன வயசு பொம்பளை பிள்ளை, நீ ஏண்டி கட்டுற அப்படின்னு யாராவது சொல்லி விட்டா அடுத்த நாளில் கட் பண்ணி கொண்டாந்து கோயில் வாசலில் வச்சுட்டு போயிடுறாங்க. நாங்கள் பல சி சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கிறோம், நாங்கள் பார்க்குறோம், பல விஷயங்களை பார்க்குறோம். அதனால் இந்த உலகத்தில் பொறுத்தளவில் இந்த வாராகி அம்மன் வழிபாடு, போட்டோ வைக்கிறது, சிலை வச்சு கும்பிட்றது, குலதெய்வ வழிபாடு வச்சு பண்ணுறது, நான் என்ன சொல்கிறேன், இறைவனை நீ அந்த இடத்துக்கு போய் கண்ணீர் விட்டு கதறு, அழு, மண்ணில் பெரளு, அங்கே விழுந்து கடை, என் பிரச்சனை தீரணும், மண்ணில் படு, படுத்தேன்னா கடவுள் பார்ப்பார், தீர்க்க முடியாத சுக துக்கங்களை இழந்தால் மட்டும்தான் கஷ்டத்திலிருந்து விடுபடலாம் என்று குலதெய்வம் விரும்பிவிட்டால் உன் பிரச்சனையை என்ன பண்ணும், சாந்தப்படுத்த ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு குலதெய்வத்திட்ட இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் உன் குலதெய்வத்தை நீ வணங்காம, காணிக்க வைக்காம, உத்தரவு கேட்காம நீ திருப்பதி போனாலோ, திருவண்ணாமலை போனாலோ, திருச்செந்தூர் போனாலோ, பழனி போனாலோ எந்த தெய்வமும் உனக்கு பலன் தராது. இந்த பேருண்மையை நீங்கள் அறிந்திராமல் நீங்கள் அப்படியே இருக்கீங்க. ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, இந்த சத்தியத்தை நீங்கள் மறந்து கொண்டிருக்கிறீர்கள்.
திருச்செந்தூருக்கு போனால் சரியாயிருன்னா கடற்கரை ஃபுல்லாக மனுஷனாக இருக்கான். யாராவது குலதெய்வத்தை காணிக்க வச்சானா அவளு பக்கத்தில் இருக்க தெருவில் இருக்க பிள்ளையார் கோயிலில் ஒரு செதற்கா போட்டுட்டாவது போனானா எல்லாம் டூரிஸ்ட்டு. யாராவது சொல்லிட்டானா அந்த இடத்துக்கு போகணும். ஒருத்தர் சொல்லுவான், நான் இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஆனேன்னா உடனே என்ன பண்ணுவான், அடுத்த நாள் இவன் ரெகுலராக போகிற கோயிலை விட்டுட்டு அடுத்த கோயில். நாளுக்கு நாள் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் மாதிரி கடவுள்களை மாற்றி மாற்றி வணங்குறாங்க. எல்லாவற்றிலையும் ஒரு பிரின்சிபல் இல்லை, எல்லாவற்றிலையும் ஒரு பெர்சனாலிட்டி இல்லை. நல்லா கவனிக்கணும், ஒரு சத்தியம் வேண்டும். அதனால் குலதெய்வம் கோயிலுடைய மண் இருக்கு பாருங்க, அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதை இறந்தவங்களுடைய அஸ்தியை வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு கோயிலுக்கு போன மாத்திரத்தில் கண்ணீர் வருது. இறைவன் கருணை உன் உன் உன்னிடத்தில் உள்ள பக்தியின் ஆழத்தை பிடித்து கொண்டு இறைவன் பொருட்டு இறைவனுக்காக தன்னையே இழந்து நிற்பது தான் பக்தி. சில பேரெல்லாம் ரொம்ப அப்படி அப்படி சாத்வீகமாக இருப்பான். அப்படி போன உடனே அவனை அறியாமல் இறைவன் மேல் கொண்ட காதலின் காரணமாக ஆனந்தமாக பாஷ்யமாக அப்படி கண்ணீர் மாலை மாலையாக அவனை அறியாமலே ததும்பி கொண்டு வெளியே வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியுமா? இறைவன் உன்னை பற்றி கொண்டான்னு அர்த்தம். நாம பற்றுதல் என்பது வேறு, இறைவன் நம்மை பற்றி கொள்வது என்பது வேறு. நீங்க நான் பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக உற்று நோக்குங்கள் என் அருமை சகோதர சகோதரிகளே. நான் ஆணவத்தோடு திமிரோடு பேசவில்லை, பொறுப்புணர்வோடு பேசுகிறேன். பக்தியால் பலகாலம் இறைவனை நினைத்து கொண்டே இருக்கணும். கோயிலுக்கு போனால் கொட்டாய் வருது, என்ன அர்த்தம்? உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிராண பற்றாக்குறை பற்றாக்குறை குறைவாக இருக்கு. இப்போ உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை சுவாசத்தில் உன்னுடைய காந்த ஆற்றலை, உன்னுடைய ஜீவ சக்தியை இறை அருள் ஆற்றலானது உனக்குள் தந்து உன்னிடத்தில் உள்ள வெற்றிடத்தை தேர்வு செய்து நிரப்பி வரும் பொழுது எக்ஸ்ட்ராடினரியாக என்ன ஆகுது, ஒரு ஏர் ஃப்ளோ வெளியே வருது. சில பேருக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாமிசம் சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமாங்கிறன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் போகக்கூடாது. அடுத்த பதிவு நான் போடுறேன். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போய் இந்த எடுத்துகிட்டு வந்தால் எவ்வளோ பிரச்சனையும் சால்வ். சில பேருக்கு எடுத்துகிட்டு வந்து புத்திசாலித்தனமாக பையன் க வெளிநாட்டில் போகிறான், தம்பி இதை கொண்டுட்டு போப்பாங்கிற. என்ன இன்னோசென்ட்டு நான் கேட்குறேன். இறைவனுடைய படத்தை வைத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் இந்த கர்ப்ப கிரக படத்தை வச்சு கும்பிட்றாங்க, அதுவும் இருக்கக்கூடாது. வச்சா என்ன, எங்களுக்கு குலதெய்வம் தெரியுமா என்ன என்ன ஏய்யா போட்டா வந்தது இப்போ தானேயா, இரநூறு வருஷத்துக்குள்ளே தானே போட்டா வந்தது.
ஏன் அதை வச்சா என்ன எங்களுக்கு என்ன செய்யுது? நாங்கள் எங்கள் எங்கள் குலதெய்வங்களை கொத்திருமா கொன்னுருமா? இப்படியெல்லாம் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறாங்க. உன்னை குத்தாது கொல்லாது குடையாது. கர்ப்ப கிரகத்திற்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்டையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையும் அந்த தகுதியும் தரத்தையோடு நீ வச்சிருக்கிற வீட்டில் நீ உருவாக்கி இருந்தால் அதுவும் உன்னை வாழ்த்தித்தான் செல்லும். அந்த தகுதியும் தரத்தையும் வாயில சொல்லுவோமே ஒழிய நடைமுறையில் அது சரியாக வர்றதில்லை. எப்படினாலும் இன்னைக்கு தீட்டு பரவிடுது. ஆண் தீட்டு, பெண் தீட்டு, இறப்பு தீட்டு. அட உன் வீட்டுக்கு வரக்கூடிய எவனா ஒருத்தர் வந்துடுறான்ல. உங்கள் இப்போ நிறைய வீடுகள்லேயே இப்போ எந்த எந்த பெண்ணு பீரியட்ஸில் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது, எந்த ஆம்பளைக்கும் தெரியாது. முந்தையெல்லாம் ஒதுங்கி இருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி செகண்ட் செஞ்சுரியில் போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்ணா, எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் சரி மனிதனுக்கு நீங்கள் எத்தனை கோடி மக்கள் இருக்கா அவ்வளோ கோடி பிரச்சனை இருக்குது. எல்லாரும் நிம்மதியாக இருக்கான். அட மனுஷனாக இருந்தால் புருஷன் முன்னாடி சண்டை வர்றதாயா பிரிகிறதாயா கோர்ட்டு வர்றதா அப்படி சொல்லிக்கலாமா? எனக்கு ஒன்றும் இல்லை. நாம் இப்போ நாம் சொல்கிறோம், நம்ம அப்பா அம்மாலாம் எத்தனை வருஷம் வரைக்கும் சேர்ந்து வாழ்ந்தாங்க? ஏன் இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ மாட்டேங்குது? இதில் எங்கே கோளாறு இருக்குது கண்டுபிடிங்க. குலதெய்வத்தினுடைய மண்ணை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. வைத்திருப்பவர்கள் அப்போ என்ன செய்யலாம்? நான் கொண்டு களத்தில் விட்டுறவா, குளத்தில் கொண்டு போட்டுறவா, ஆற்றுல விட்டுறவா அப்படின்னு கேட்குறான். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிய ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ண என்னை கூப்பிட்டாங்க. நான் இங்கேருந்து போனேன். பழைய கட்டிடங்களை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு புதுசாக நல்லா தெளிவுபடுத்தி ஒரு சாமி குலதெய்வம் கோயில் தான். அந்த கோயிலெல்லாம் நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. அந்த கோயில்காரர் கேட்டார், அந்த உள்ளவர் கேட்டார், நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே கிரானைட் மாதிரி நல்லா லேட்டஸ்ட்டாக ஆக்கிட்டோம். ஏற்கனவே பழைய சூலாயுதம்லாம் இருந்தது, பழைய இரும்பில் இருக்கக்கூடிய சூலாயுதம் வேல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தூக்கி போட்டலாம்ல சாமி அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா இறைவனுடைய திருக்கோவில் இறைவனுடைய விருப்பத்திற்கு மாறாக கோவிலில் உங்களுக்கு பணம் இருக்கும், வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது, ரைட்டு. இறைவனிடத்தில் விருப்பத்தை கேட்காமல் நாம இப்படி முடிவு பண்ணுவது? அப்போ அவன் கேட்டாங்க, அப்படிலாம் போடக்கூடாதுங்க, அப்படி பண்ணுறதா இருந்தால் குழி தோண்டி அதெல்லாம் நீங்கள் அந்த பூமிக்குள்ளாரே இறக்கி விடுங்கன்னு சொன்னேன். இவர் என்னையார் இவர் போச்சல்லையா அப்படின்னு என்னை உதாசீனப்படுத்தினாங்க. நான் சொன்னேன், இதை கொண்டு ஆற்றுல போட்டலாமான்னு கேட்டான். போடக்கூடாது, போடக்கூடாது. அதனுடைய எத்தனையோ ஆண்டு காலம் நம்ம பாட்டை முப்பாட்டை கும்பிட்ட அத்தனை திவ்ய ஆற்றல் அந்த வேலையும் துருப்பிடிச்ச வேலையும் சூழாயுதத்திலையும் அருவாளையும் இருக்கு.
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க கேட்கல, என்னை வேண்டாம் வெறுப்பாட்டாங்க. நான் வந்துட்டேன். நான் சொன்னேன், இதை எடுத்து போட்டால் யாரையாவது பாதிச்சிடும் அடிச்சிரும்னு. எனக்கு பிறகு இன்னொரு ஐயர் போய், அவர் ஒரு யதார்த்தமானவர், அவற்றை இந்த விளக்கமெல்லாம் சொல்லலை. அவர் போனவொடனே என்ன சொன்னாங்க, ஐயா அந்த மாதிரி பழசெல்லாம் துருப்பிடிச்சு கிடக்கு, இதெல்லாம் என்ன செய்யலான்னாரு. இதெல்லாம் வழக்கமாக நாங்கள் என்ன சொல்லுவோம், சிலை பின்னமாயிட்டா ஆற்றுல போடு, இல்லைன்னா என்ன செய்வோம், சுத சிற்பமாக இருந்தால் குழி தோண்டி ஆற்றுல போடுவாங்க. நிறைய இடங்கள்ல ஆறுகள்லாம் கிடக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அங்கே குழி தோண்டி அதே இறக்கிடணும், அந்த சக்தி அதுக்குள்ளேயே இருக்கணும். புரியுதுங்களா? இவர் என்ன பண்ணிட்டார், நீங்கள் ஆற்றுல போடுங்கன்ட்டார். திருச்சி முக்கொம்புக்கு போய் எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் போட்டான். போட்ட நாலு பேர் போனான். நாலு பேர் புதகுழியில் சிக்கி காலி, ஆள் காலி. கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான சக்திகள்லாம் இருக்குது. எதையெல்லாம் நீங்கள் துச்சமாக நினைக்கிறீங்களோ, எதையெல்லாம் அசால்ட்டாக நினைக்கிறீங்களோ, அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் குலதெய்வம் கோயிலிருந்து எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. குலதெய்வம் கோயிலில் போய் கும்பிடணும், அனுபவிக்கணும். அங்கே போய் உரிமையும் போராட்டமும் அங்கே கோயிலில் இருக்கக்கூடியவங்களை போய் டாமினேட் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே போய் திக்கு தெரியாமல் இருக்கீங்க, வணங்க போங்க. அங்கே போய் கணக்கு வழக்கு கேட்கறது, அவங்களோட போராடுறது, அங்கே நிர்வாகம் பார்க்குறவங்களோட மல்லு கட்டுறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது தான். ஏன்னு கேட்காதீங்க. பல பேர் குலதெய்வம் கோயில் வாயிலாகவே முன்னேறியவனும் இருக்கிறான். அதில் போய் கணக்கு பார்க்கக்கூடாது. கோயிலுக்குன்னு ஒன்றே ரூபா ஒரு ரூபா காணிக்க வச்சுருப்போம். அங்கே கொண்டு உண்டியலில் போடுறோம். உண்டியலில் தான் போடணும். சில பேர் சொல்ல மூணில் ஒரு பங்கு ஐயருக்கு கொடுக்குறார். உனக்கு விருப்பம் இருந்தால் கொடு, விருப்பம் இருந்தால் கொடுத்துக்க, இல்லை திருப்பணிக்கு சேர்க்குறமா சேர்த்துக்க. உண்டியலை சேர்த்துட்டு திருப்பணி ஆயிரும். இல்லை கோயிலை பார்க்குறாரு அவர், அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. இப்படி எழுதப்படாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவேன்னு சொல்றார் மாணிக்க வாசகர். இன்புறு கருணை இனிதனக்கு அருளின்னு சொல்றார் அவ்வை பிராட்டி. பையத்து வாழ்வீர்கள்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைங்கிறார் நாவுக்கரசர் பெருமான். ஆகையினால நாம் எல்லாரும் நம்முடைய குலதெய்வத்தை அங்கே போனால் நம்மளுடைய ஆர்ஜின் எல்லாம் வரிசையில் வந்து நிற்பாங்க. நாம் திக்கு தெரியாமல், திசை தெரியாமல், வாழ வழி தெரியாமல், மரணத்திற்கொப்பான கண்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், படு துயரங்கள் எல்லாம் வருகின்ற பொழுதெல்லாம் நமக்கு சூப்பர் அறிவை, நமக்கு சிறப்பான அறிவை தரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் இருக்கிற இடம்தான் நம்முடைய குலதெய்வம் கோயில். அதை போற்றுவோம். அதிலிருந்து எதையும் எடுத்து வருவது என்பது சாத்தியமில்லை. விபூதியை கூட கொண்டுட்டு வந்துட்டால் பூசிட்டு என்ன பண்ணணும், தண்ணியில் கலக்கி குடிச்சிடலாம். அதை வச்சுருந்தா அது ஏதாவது ஒரு வகையில் துன்பம் வந்துடும். அதனால் இறைவனை அனுபவிப்போம்.
நாம் நலமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவில் தான் என்னுடைய சேனல் வளருது. என் சப்ஸ்கிரைபர்களுக்கு கோடான கோடி நன்றி. என்றும் உங்கள் ஆதரவை வேண்டும். உங்கள் டாக்டர் எல் கே ஜெய் ஜெய் சூரிய நாராயண சுவாமிகள். லோகச்சேமம் மகாமியகம். காஞ்சி மகா பெரியவர் பாதம் படிந்து.